ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாங்காய் வச்சு ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். நான் இதுக்கு வந்து ஒரு மாங்காய் தான் எடுத்திருக்கேன். இல்லை ஒட்டு மாங்காய் இது. நல்லா கழுவிட்டு தோலை வந்து நம்ம சீவி எடுத்துடணும். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா காய் சீவுறது இருக்கும் இல்லையா, கேரட் பீட்ரூட் சீவோம் இல்லையா, அதை வச்சு நல்லா நம்ம அதில் சின்ன பல்லு இருக்கும் இல்லையா, அதில் நல்லா நம்ம சீவி எடுத்துக்கணும். மாங்காய் ஃபுல்லாகவே நான் சீவிட்டு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபுல்லாக சீவியாச்சு. நம்ம செய்கிறதுக்கு ஒரு வானல் வச்சுக்கலாம். வானல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே என்ன பண்ணுறோன்னா, இந்த சீவி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், அதை சேர்த்துக்கணும். நல்லா கடுகு பொரியட்டும். இப்போ நம்ம சீவி வச்சுருக்க மாங்காவை சேர்த்துக்கலாம். இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். பசங்க வந்து அது வேணான்னு சொல்லி எடுத்து போடுவாங்க, அதனால் நான் அதை சேர்க்கலை. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, வாசனைக்கு போட்டுக்கோங்க. இந்த சீவி வச்சுருக்க மாங்காயை போட்டு நம்ம இதில் நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கிக்கணும். இது வேகிறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. கொஞ்சம் உப்பு இப்போவே நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த உப்பு நல்லா அதோட பைண்ட் ஆகும். நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் கொஞ்சம் பெஸ்ட்டு. நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். மாங்காய் சீசன் டைமில் நமக்கு கிடைக்கிது இல்லையா, அப்போ தான் இது நம்ம செய்ய முடியும். கண்டிப்பாக மாங்காய் கிடைக்கும் இந்த சீசனில். செஞ்சு இதை சாப்பிடுங்க. மாங்காய் பச்சடி இதுக்கு. இது வந்து தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நல்லா நம்ம வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு 2 டீஸ்பூன் நான் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. என்னோடய மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் தான், கம்மியாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அந்த மாங்காவோட புளிப்பு, உப்பு சேர்த்துருக்கோம், ப்ளஸ் இந்த காரம், இது வந்து சூப்பராக இருக்கும். இது இப்போ வதக்கியாச்சு. கொஞ்சம் வெந்தால் தான் அது நல்லா கொஞ்சம் அந்த வழுவழுப்பாக இருக்கும். அதனால் வேகணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம். இது சில்வர் வானல் நான் வச்சுருக்கேன், அதனால் அடி பிடிக்குன்றதால நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். இது வந்து காய் நல்லா சீவிட்டோம் இல்லையா, கொஞ்சம் பிடிக்கும் தான். அதனால் நீங்கள் கைவிடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. வச்சுட்டு நம்ம வேகட்டும்னு சொல்லி எட்ட போயிட்டோன்னா பிடிச்சிக்கும். அதனால் நான் கிளறிட்டே இருக்கேன். இப்போ மிளகாத்தூள் சேர்த்து நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்கும் போது இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும் இல்லையா, அது நல்லா போகிற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வேக விடணும். தண்ணி எல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்து வரப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக நான் என்ன பண்ணுவேன், நாட்டு சர்க்கரை சேர்ப்பேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் வந்து நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், ஒரு துண்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே சேர்ந்துருக்கும். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்கும். வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு அதை விட நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். இந்த சைடிஷ்ஷை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெடி ஆகிடுச்சு இப்போது மாங்காய் பச்சடி. இந்த மாங்காய் வந்து சீசன் கிடைக்கும் போது தான் செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.